TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாடு அரசியல்னாலே எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா, கருணாநிதி, அதற்கு பிறகு வந்து விஜயகாந்த், இப்போ அப்புறம் வந்து உதயநிதி, இன்று வந்து விஜய் என்பது போல அந்த திராவிட அரசியல் தொடர்ந்து ஒரே போலவே சிந்திக்க வைத்திருக்கிறது தமிழ்நாட்டு மக்களையும் ஒட்டுமொத்த உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழர்களையும் அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் பன்னாட்டு அரசியல் அப்படி அல்ல. பன்னாட்டு அரசியலுடைய நகர்வுகள் வேறு திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன அப்படின்னு பல முறை நாம் எடுத்துக்காட்டியிருக்கிறோம். தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுதுதான் தமிழ்நாட்டு பத்திரிகை ஊடகங்களுக்கு இது குறித்த ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கிறது. அவர்களும் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். ஏனென்றால் அமெரிக்காவும் ரஷ்யாவும் இரண்டு நாடுகளும் எப்படி வந்து இந்த பன்னாட்டு அரசியலை அந்த சதுரங்க காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றன, இதில் சீனா எப்படிப்பட்ட மிக முக்கியமான பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறது, ஒட்டுமொத்தமாக குறிப்பாக இந்தியாவை சுற்றிலும் உள்ள அனைத்து நாடுகளையும் சீனா முத்துமாலை திட்டத்தின் மூலமாக தம் வசம் கொண்டு வந்து விட்டது. அதேபோல இந்திய பெருங்கடல் என்று சொல்லக்கூடிய குமரிக்கடலை ஏற்கனவே பிரிட்டனும் அமெரிக்காவும் அங்கே வந்து டிகாகாக்சியோ தீவில் அவர்கள் வந்து இராணுவ தளம் அமைத்திருந்தார்கள். அமெரிக்கா திருகோணமலையில் தளம் கேட்டுத்தான் முதலில் தொடங்கியது. அதற்கு பிறகுதான் அவர்களை விரட்டுவதற்காகத்தான் இந்திய பிரதமராக அப்போதிருந்த இந்திரா காந்தி அவர்கள் வடக்கில் போராளி குழுக்களுக்கு, குறிப்பாக தமிழ் போராளி குழுக்களுக்கு ஆயுதமும் பயிற்சியும் பணமும் கொடுத்து அங்கே போராட வைத்தார். அதன் காரணமாக அவர்கள் அங்கிருந்து 300 கிலோமீட்டர் தள்ளி டிகாகாக்சி என்ற தீவிற்கு சென்று விட்டார்கள். இப்படிப்பட்ட நிலையில் சீனா ஆப்பிரிக்காவினுடைய கொம்பு என்று சொல்லக்கூடிய ஜிபோட்டி தீவில் இராணுவ தளத்தை அமைத்திருக்கிறது. இந்தியாவை சுற்றிலும் இராணுவ தளத்திற்கான அத்தனை ஆயத்தங்களும், குறிப்பாக கப்பல்கள் வந்து செல்வதற்கு, போர்க்கப்பல்கள் வந்து செல்வதற்கு ஏற்ற தளத்தை உருவாக்கிவிட்டது. இலங்கையில் அம்பாந்தோட்டை அந்த துறைமுகத்தை 99 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுத்துவிட்டது சீனா. ஆக இந்தியாவை சுற்றிலும் முத்துமாலை திட்டம், இந்திய பெருங்கடலில் சொல்லக்கூடிய குமரிக்கடலில் அங்கே இராணுவ தளம் அமைத்துவிட்டது சீனா. இப்போதைய நிலையில் ரஷ்யா, சீனா ஆகிய இரண்டு நாடுகள் ஒன்றிணைந்து இந்தியாவையும் தங்கள் வசம் கொண்டு வந்து விட்டால் இங்கே ஆசியாவில் வந்து எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாமல் போய்விடும் என்கிற அச்சத்தில் அமெரிக்கா தற்பொழுது காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது. இந்தியாவை மீண்டும் மீண்டும் சீண்டி சீண்டி பார்க்கிறது. அவர்கள் பொருளாதார தடையை விதிக்கிறது, சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என்று சொல்லி சிலரை அவமானப்படுத்துகிறது. வெளிப்படையாக நான் பழிவாங்குவேன் என்றே வந்து டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிக்கிறார். அதில் குறிப்பாக இந்த வெள்ளை மாளிகையினுடைய, அமெரிக்க வெள்ளை மாளிகையினுடைய அந்த மிக முக்கியமான ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடிய பீட்டர் நெவோரோ அவர் என்ன சொல்லியிருக்காரு, ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வந்து குறைந்த விலைக்கு வாங்கி அது லாபம் ஈட்டுகிறது இந்தியா என்று முதலில் சொல்லியிருந்தார். இப்படி ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வந்து இந்தியா வாங்குகிற காரணத்தினால்தான் அவர்கள் வந்து உக்ரைனோடு வந்து உக்கிரமாக போர் புரிந்து வருகிறார்கள் ரஷ்யர்கள். எனவே அந்த எண்ணெய் வாங்குவதை நிறுத்திவிட்டால் அந்த போர் அவங்க புரிய மாட்டாங்க. நாங்கள் ரஷ்யா மீது ஒடுக்குமுறை கொண்டு வர முடியும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய அந்த அந்த மிக முக்கியமான குற்றச்சாட்டாகவும் அவருடைய இலக்காகவும் அவருடைய பிரச்சனையாகவும் இருக்கிறது. ஆனால் இந்தியா அதற்கு அசைந்து கொடுக்காமல் தொடர்ந்து கச்சா எண்ணெயை வாங்கி கொண்டு அது வணிகம் செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து விட்டால் இங்கே ஆசியாவுக்குள் தாங்கள் மூக்கை நுழைக்க முடியாது என்கிற காரணத்தினால் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் சீனாவிற்கும் தைவானுக்கும் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான இந்த பிரச்சனையை ஊதி ஊதி பெரிதாக்கி கொண்டே இருக்கிறது அமெரிக்காவும் இஸ்ரேலும். ஆனால் இஸ்ரேல் வந்து தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈரான் போருக்கு பிறகு அமைதியாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னா அது வாங்கிய அடி அப்படிப்பட்ட அடி. ஏனென்றால் இஸ்ரேல் என்பது வந்து தாக்கப்படவே முடியாத மிகப்பெரிய ஒரு வந்து இரும்பு மாளிகையெல்லாம் என்று சொல்லப்பட்ட நிலையில் அது ஈரானிடம் மிகச்சரியாக அடி வாங்கியது. அதுவும் குறிப்பாக டெல் அவிவ் என்று சொல்லக்கூடிய தலைநகர் மீது ஈரான் தரப்பில் தாக்குதல் நடத்தப்பட்டு அதனுடைய உளவு அமைப்பான மொசாட் அலுவலகத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நெத்தன்யாகு வெளியில் வந்து பெருசாக எதுவுமே பேசல அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இத்தகைய நிலையில் டொனால்ட் ட்ரம்ப்பும் தற்பொழுது வெள்ளை மாளிகையும் தான் நேரடியாகவே நரேந்திர மோடி அவர்களை எரிச்சலூட்டும் வகையிலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எரிச்சலூட்டும் வகையிலும் இந்தியாவை தொடர்ந்து சீண்டிக்கொண்டே இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட நிலையில் அந்த நெவோரா என்ன பண்ணார்னா 2 நாளைக்கு முன்னாடி இந்த ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் குறைந்த விலைக்கு வாங்கி வெளிநாட்டில் விற்கிறாங்க இல்லைங்களா இந்தியா, இதில் பலனடைபவர்கள் லாபம் அடைபவர்கள் யாருன்னு பார்த்தா பிராமணர்கள். அப்போ இந்தியாவினுடைய இழப்பிலிருந்து பிராமணர்கள் சம்பாதிக்கிறார்கள் என்று பிராமணர்கள் என்ற சொல்லையே சொல்வது மட்டும் இல்லாமல் பிஜேபி அரசை வரிகளின் மகாராஜா என்றெல்லாம் அவர் வர்ணித்திருக்கார். இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, எதற்காக இவர் வந்து பிராமணர்கள் என்று சொல்ல வேண்டும்? அந்த பிராமணர்கள் யாரு? ஏன்னா அந்த கச்சா எண்ணெய் உற்பத்தியில் வாங்கி விற்பவர்களும் அனைவரும் பிராமணர்களாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால் அது எதற்காக அப்படி சொன்னார்னு வந்து பார்த்தா, அவர் சொல்லி முடித்த உடனே தற்பொழுது அதற்கு பிறகு அடுத்த நாள் வந்து திமுக கூட்டணி கட்சிகள் திருப்பூரில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றார்கள். அது தொடர்பாக வந்து பதிவிட்டிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் என்ன சொல்றாருன்னா, வடக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி குஜராத்திகளுக்காக அவருடைய நலனுக்காக இந்த கச்சா எண்ணெயை வாங்கி, குறிப்பாக அதானி அவருக்கு அந்த கச்சா எண்ணெய் ரஷ்யாவிடம் வந்து வாங்கி விற்று வணிகம் ஈட்டுக்கொண்டு அதன் லாபம் ஈட்டிக் கொண்டிருக்கிறது அந்த குஜராத்தி மக்கள், குஜராத்தி இந்த வணிகர்கள். இதற்காக இந்த ஒரு அந்த குஜராத்திகளுடைய நலனுக்காக ரஷ்யாவுக்கு ஆதரவாக நின்று கொண்டு அமெரிக்காவை பகைத்து கொண்டு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய ஏற்றுமதியாளர்கள், இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கெல்லாம் ஒரு இடையூறாக அவர்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கி கொண்டிருக்கிறார் மோடி என்று குற்றம் சாட்டுறார். புரியுதுங்களா? பிராமணர்கள் என்று அவர் அப்படியே வந்து கொளுத்தி போட்ட உடனே அமெரிக்க வெள்ளை மாளிகை இங்கே திராவிடம் வந்து உடனடியாக ரியாக்ட் செய்கிறது. திராவிட மாடல் உடனே ரியாக்ட் செய்கிறது. அப்போ என்ன பொருள்? அமெரிக்காவிற்கு இந்தியாவில் எந்த இடத்துல கொளுத்தி போட்டால் எப்படி வந்து இது பற்றி கொள்ளும் என்கிற அது துல்லியமாக கணக்கு தெரிந்தான் அவர்கள் நகர்த்தியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். தற்பொழுது வந்து திராவிடம் வெர்சஸ் ஆரியம் என்பதாக அவர்கள் கொண்டு போகிறாங்க. எப்படி வந்து சு வெங்கடேசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழடியில் வந்து அவருடைய உறவினரான அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர் ஒழுங்காக வந்து முறைப்படி அதை ஆய்வகங்களுக்கு அனுப்பாமல் இரண்டே கட்டங்களில் ஒரு இரண்டாம் கட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வுப் பொருளை கொண்டு போய் ஆய்வு செய்த போது கிமு 300 என்று கிறிஸ்து பிறப்பதற்கு 300 என்று தான் வந்தது. ஆனால் இவர் அறிக்கையில் கிமு 800 என்று கொடுத்துவிட்டு அதற்கான ஆதாரங்களை இந்திய தொல்லியல் துறை கேட்டபோது இல்லை இல்லை பாஜக அரசாங்கம் வேண்டும் என்றே தமிழ்நாட்டினுடைய தொன்ம வரலாற்றை அது குறிப்பாக திராவிடர்களுடைய வரலாற்றை மறைக்க நினைக்கிறது என்று ஆரம்பித்தார்கள். இதே டெக்னிக்கை தான் தற்பொழுது வெள்ளை மாளிகையும் கையாளுகிறது. அங்கேயும் திராவிடத்தை தூண்டிவிட்டால் பாஜக அரசாங்கம் என்பது பிராமண ஆதரவு அரசாங்கம் போலவும், தமிழ்நாட்டினுடைய திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள் எல்லாம் பிராமணர்களுக்கு எதிரான ஒரு கொள்கைகளை கொண்டிருப்பவர்கள் போலவும். ஆனால் அடிப்படையில் நமக்கு தெரியும், அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை அந்த நெவாராவுக்கு தெரியுதோ இல்லையோ, இங்கே இவர்கள் எப்படி பாஜகவும் ஆரியமும் திராவிடமும் கைகுலுக்கி கட்டிப்பிடித்து சங்கமித்துக் கொண்டிருக்கிறது என்று தேவர் அவர்கள் குறிப்பிட்டாரோ, அதுபோல இவர்கள் வந்து ஒன்றாக இணைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒருபுறம் தெரிகிறது. இருந்தாலும் கூட தற்பொழுது இப்படியும் நாங்கள் வந்து இங்கே குழப்பத்தை ஏற்படுத்தி இந்திய அரசுக்கு, பாஜக அரசுக்கு நெருக்கடி கொடுப்போம் என்பதைத்தான் இந்த அமெரிக்க வெள்ளை மாளிகை குறிப்பிடுகிறது. ஏனென்றால் அந்த பஹல்காம் தாக்குதல் நடைபெற்ற பொழுது முதன் முதலாக அதை சமாதானப்படுத்தியது நான் தான் என்று இன்று வரை பொய் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் உண்மையிலேயே அன்று இதே போல தான் கொளுத்தி போட்டார். என்ன போட்டார்? அவருடைய எக்ஸ் தளத்தில் போடுறாரு, ஜோக், டெரரிசம் ஹேஸ் நோ ரிலிஜன் போடுறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? பயங்கரவாதத்திற்கு மதம் இல்லை என்பது ஒரு நகைச்சுவை, ஒரு கேலி அப்படின்னு போடுறார். அப்படின்னா என்ன? அந்த பகல்காம் தாக்குதல் நடத்தியவர்கள் இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இந்துக்கள் மீது நடத்திட்டாங்க, நீ ஏன் சும்மா இருக்கிற போய் அடராப்னு அர்த்தம். அதே போல் நெதன்யாகு அவருடைய வலதுகரம், அவர் என்ன சொன்னார்? நீ அடிப்பா பாகிஸ்தானை பார்த்துக்கலாம் என்று தூண்டி விட்டார்கள். அதே போல தான் இப்பொழுது பிராமணர்களுக்கு எதிராக இந்தியாவை, தென்னிந்தியாவை, குறிப்பாக தென்னிந்தியாவை திராவிட இயக்கங்களை, கட்சிகளை அவர்கள் தூண்டி விடுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. பன்னாட்டு அரசியல் என்றால் பெரிய கோட் சூட்டு போட்டு ஆங்கிலம் பேசிக்கொண்டு அவர்கள் ஏதோ பெரிய அளவில் அரசியல் செய்து கொண்டிருப்பார்கள் என்றெல்லாம் எண்ணாதீர்கள். நமது திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகளை விட படுமோசமாக அரசியல் செய்யக்கூடியவர்கள் தான் இந்த பன்னாட்டு அரசியல் தலைவர்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.